Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இனி நீ கண்ணீர் வடிப்பதில்லை. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வித கவலை, ஏதோ ஒரு வித வேதனை, ஏதோ ஒரு வித விரக்தி, அப்படி நினைச்சு நினைச்சு கவலைய நினைச்சு நினைச்சு கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். இன்றோடு உன் கண்ணீர் முடிய போகிறது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் அருமையான மகளே, மகனே, இன்றோடு உன் கண்ணீர் முடிய போகிறது, இதை கேள் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கையில போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது மனசு சோர்வடையுது. ஒரு கடல்ல ஒரு கப்பல் பயணம் செய்யும் போது அலை வரும்போது அந்த கப்பல் மேலேயும் கீழே இப்படி இறங்கி இறங்கி ஏறி ஏறி போகும், அப்படிதானே? அதே போலதான் வாழ்க்கைங்கிற ஒரு கடல்ல அந்த படகுல நம்ம போகும்போது மேடு பள்ளம் எல்லாம் நிரம்பிதான் இருக்கும். நம்ம மேடு வரும்போது, அதாவது சந்தோஷம் வரும்போது ஆனந்தப்படுறோம். அதே இது துயரப்படும் போது கவலைப்படுறோம், கண்ணீர் வடிக்கிறோம். அப்போ இது எதனால இந்த கண்ணீர் வருது அப்படின்னா, அந்த மனசுல ஆண்டவர் மீது உள்ள பற்றுதல் குறைவாய் இருக்கும் போதும், ஆண்டவர் மீது உள்ள விசுவாசம் குறைவாய் இருக்கும் போதும், இன்னொன்னு மனசுல பக்குவம் இல்லாமல் இருக்கும் போதும். மனசுல ஒரு சின்ன வேதனை பார்த்தா, சின்ன கஷ்டம் வந்தாலே சிலவங்க என்ன பண்ணிடுவாங்க, கவலைப்பட்டுருவாங்க. ஆனா சில பேர் பாருங்க, எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் அதை தூசமாடு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆண்டவர் மீது விசுவாசம் இருக்கும், பற்றுதல் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், கூடவே மனசு பக்குவப்பட்டிருப்பாங்க. இப்படி பக்குவம் அடைஞ்சவங்க ஈசா அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை கடந்து சென்றுவாங்க. ஆனா ஆண்டவர் மீது விசுவாசம் இல்லாம, ஆண்டவர் மீது நம்பிக்கை இல்லாம, ஆண்டவர் அறியாத மக்கள் அந்த கஷ்டத்துல கண்ணீர் வடிச்சு அழுது புலம்புகிற ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு ஒருவேளை கூட ஆண்டவரை அறிந்தவர்களும் ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சவங்களும் சில டைம் வந்து என்ன பண்ணுவாங்க, மனசுல கவலையில கண்ணீர் வடிப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்றார், இனி நீ கண்ணீர் வடிப்பதில்லை, இன்றோடு உன் கண்ணீர் முடிய போகிறது. நீ எதுக்கெல்லாம் கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தியோ, எதுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தியோ, எதுக்கெல்லாம் வேதனையோடு கூட நீ இருந்தியோ, அந்த வேதனை எல்லாம் மாற்றப்பட போகுது. ஆண்டவர் இன்றைய நாள உங்க கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறாரு. இனி நீ கண்ணீர் வடிப்பதில்லை, இன்றோடு உன் கண்ணீர் முடிவடைய போகிறது. என்னென்ன காரியங்களுக்காக நீங்க கண்ணீர் வடிச்சீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து உங்க கண்ணீரை துடைக்கிற தேவனா இருக்கிறாரு. வாழ்க்கையில போராட்டத்தை பார்த்து பயப்படுறீங்களா? மனிதனை குறிச்சு ஒரு பயம், ஒரு வேதனை, மனசுல காயங்கள் ஏற்படும்படியான ஒரு வார்த்தைகளை சொன்ன உடனே கண்ணீர் விடுகிற ஒரு சூழ்நிலை. எத்தனை வருடம் ஆண்டவரை இதை கேட்டுட்டு நான் இருக்கிறது, இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு எத்தனை வருடம் இருக்கிறது, இந்த கடன் பாரங்களை சுமந்துட்டு எத்தனை வருஷம் கடன் கடன் நான் சொல்லி கண்ணீர் வடிக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில தொழில ஒரு முன்னேற்றமே இல்லாம இருக்கே, எத்தனை வருஷம் இந்த தொழில நஷ்டத்தின் நிமித்தமாக நான் கண்ணீர் வடிக்கிறது, எத்தனை வருஷம் என் வாழ்க்கையை குறித்து சமாதானம் இல்லாம கண்ணீர் வடிக்கிறது, நிம்மதி இல்லை, பிரச்சனை, இப்படியெல்லாம் ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்க ஆண்டவர் சமூகத்துல அழுது புலம்பிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் மகளே, என் மகனே, இன்றோடு உன் கண்ணீர் முடிய போகிறது. இவ்வளவு நாள் நீ கண்ணீர் வடிச்சது போதும், இவ்வளவு நாள் நீ அழுது புலம்புனது போதும், ஆனால் இனி நீ அழுவதில்லை. இன்றோடு நீ வடித்த கண்ணீர் முடிவடைய போகிறது. உங்க வாழ்க்கையில நீங்க எதுக்கெல்லாம் கண்ணீர் வடிச்சீங்களோ அதுக்கெல்லாம் ஒரு பெரிய சமாதானத்தை தந்து அந்த காரியங்கள்ல ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போறாரு. இப்ப நம்ம பைபிள்ல
சங்கீதம் 56வது அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. பாருங்க, ஆண்டவர் நம் கண்ணீரை துருத்தியில வச்சிருக்க வையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம வடிக்கிற கண்ணீர் மனிதனுடைய கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வடிக்கிற ஒவ்வொரு துளியையும் அவருடைய துருத்தியில சேர்த்து வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம வடிக்கிற கண்ணீருக்கு அற்புதத்தை ஆண்டவர் இன்றைய நாள்ல செய்வாரு. ஆமீன். ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு கண்ணீர் வடிக்கிறது பிடிக்காது. என்னுடைய அருமையான மகள், அருமையான மகன் கண்ணீர் வடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிதான் விரும்புறாரு. ஆனா ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்மள அறியாம கண்ணீர் வருது, உண்மைதானே? எவ்வளவுதான் ஆண்டவரை பின்பற்றிட்டு இருந்தாலும், எவ்வளவுதான் ஆண்டவர் மீது விசுவாசம் வந்தாலும், ஒரு சில பாடுகள் வரும்போது சாதாரண மனிதனை விட மேலாக நொடிஞ்சு போய் கரைஞ்சு போய் உட்கார்ந்துருப்பாங்க ஆண்டவரை அறிஞ்சவங்க. அப்போ ஆண்டவர் இன்னைக்கு அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேற்ற தேவனாய் இருக்கிறாரு. அவர் உங்க கூட இருக்கிறாரு, உங்க பக்கத்துல இருக்கிறாரு. என்ன பெரிய பிரச்சனை இருந்தாலும், என்ன பெரிய போராட்டம் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவேன்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, பைபிள்ல அழகான ஒரு நிகழ்வுகளை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. ஆண்டவர் மரிச்சு போனாரு, கல்லறையில அடக்கம் பண்ணப்படுறாரு. ஆனா மகதலேனா மரியா அந்த ஆண்டவரை கல்லறையில வந்து பார்க்கும்போது காணல, உடனே அழுறாங்க. ஆண்டவர் உடனே உயிர் தெழுந்து அவங்களுக்கு காட்சி அளிச்சு அவங்க கண்ணீரை களிப்பா மாற்றுறாரு. பாருங்க எவ்வளவு பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஒரு விதவை பெண் தன்னுடைய ஒரே மகன் மரிச்சு போறான். அந்த மரிச்சு போன பையனை குறிச்சு அந்த விதவை பொண்ணு அழுதுட்டே வராங்க. இயேசு பாக்குறாரு, அவளுக்கு மேல கருணைப்படுறாரு, இரக்கப்படுறாரு. ஐயோ இவன் அழுறாளே அப்படின்னு சொல்லி அவளுடைய அழுகை பார்த்து இரக்கப்பட்டு ஆண்டவர் மரிச்சு போனா அந்த இளைஞ மகனை உயிரோடு எப்படியும் எழுப்புறாரு. பாருங்க, அற்புதத்தின் தேவா. அதே போல எசேக்கியா ராஜா தான் மரிச்சு போவோம் அப்படின்னு பயந்து ஜபிக்கிறாரு. ஆண்டவர் அந்த ஜெபத்தை, அவருடைய கண்ணீரை கண்டாரு. நான் உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜெபத்துக்குள்ள பதில கொடுக்கிறார். கூட 15 வருஷம் உயிரை திருப்பி வாழ்றதுக்குள்ள அந்த வருஷத்தை நீடிக்கிறாரு. இப்படி ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறாரு. வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு மனக்குமுறல், வேதனை, கணவனை குறிச்ச வேதனையா இருக்கலாம், குழந்தைய குறிச்ச வேதனையா இருக்கலாம், கர்ப்பத்தின் கனி இல்லையே அப்படிங்கிற ஒரு வேதனையா இருக்கலாம், திருமண காரியங்கள் என்ன நடக்கலையே, திருமணம் தடைப்பட்டு போகுது அப்படிங்கிற ஒரு வேதனையா இருக்கலாம். ஏதோ ஒரு வேதனை, அந்த வேதனைக்கு நிமித்தம் நீங்க கண்ணீர் வடிக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, இனி நீ கண்ணீர் வடிப்பதில்லை, இன்றோடு உன் கண்ணீர் முடிவடைய போகிறது அப்படின்னு சொல்றாரு. நீங்க வடிக்கிற கண்ணீர் மனுஷனுக்கு தெரியாதுங்க, ஆண்டவர் உங்க கண்ணீரை துருத்தியில சேர்த்து வச்சிருக்கிறாரு. என் பிரியமான மகளே, மகனே, நீ வடிக்கிற கண்ணீரை நான் துருத்தியில் சேர்த்து வைத்துள்ளேன்.
உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் அனைத்தையும் மாற்ற நான் வல்லவரா இருக்கிறேன்னு சொல்றாரு. என்ன காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த காரியங்களை ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்துங்க. ஜெபிக்கும் போது ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி, ஏசப்பா நீங்க இந்த காரியங்கள் நான் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன், இந்த காரியங்கள்ல ஒரு அற்புதத்தை செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் சமூகத்துல அதாவது நம்பிக்கையோட விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது உங்க வாழ்க்கையில இனி நீங்க கண்ணீர் வடிக்க மாட்டீங்க. இன்றோடு உங்க கண்ணீர் முடிவடைய போகுது. சரியா? இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண் நோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில கண்ணீர் வடிக்கிற காரியங்கள் இருக்கு ஆண்டவரே. என்னென்ன காரியங்களுக்காக கண்ணீர் வடிச்சு கலக்கத்தோட இருக்காங்களோ அந்த கண்ணீர் அப்பா நீங்க மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இன்றோடு உன் கண்ணீர் முடிவடைய போகிறதுன்னு சொன்னீங்கப்பா. அந்த கண்ணீர் அப்பா வடிக்க காரணமா இருக்கிற அந்த காரியங்கள்ல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னீங்கப்பா. உங்க மீது விசுவாசமா ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இன்றோடு உங்க கண்ணீர் மாறப்போகுது. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.